தென்னிந்திய சினிமாவை தாண்டி தற்போது பாலிவுட் சினிமாவில் கால் பதித்தவர்தான் தமிழ் நடிகை கீர்த்தி சுரேஷ். சமீபத்தில் தெறி படத்தின் ஹிந்தி ரீமேக்கான வருண் தீபாவுடன் பேபி ஜான் படத்தில் நடித்துள்ளார் நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள். படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் தான் வெளியானது. நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணம் எப்போது என்ற கேள்வி கடந்த சில வருடங்களாக இணையத்தில் வைரலானதை விட காதலர் யார் என்ற கேள்விதான் அதிகமாக எழுந்து வந்தது. அந்த வகையில் நடிகை கீர்த்தி சுரேஷ் பல ஆண்டுகளாக காதலித்து வந்த ஆண் நண்பரை தான் திருமணம் செய்ய உள்ளார் என்றும் கூறப்பட்டு வந்தது. பதினைந்து ஆண்டுகளாக அந்தோணி தட்டில் என்ற ஆண் என்பவரை தான் கீர்த்தி சுரேஷ் காதலித்து வருவதாகவும் டிசம்பர் மாத இறுதியில் திருமணம் என்றும் கூறப்பட்டது. தற்போது கீர்த்தி அழகிய உடையில் எடுத்திருக்கும் ஃபோட்டோஷூட் ஸ்டில்கள் வெளியிட்டிருக்கிறார். இதை பார்க்கும்போது மிகவும் கவர்ச்சியான இந்த ஃபோட்டோஷூட் அனைத்தும் ஏதோ ஒரு மேகசினுக்காக பு முகப்புத்தக ஃபோட்டோ மாதிரி இருக்கிறது. இதில் இந்த அளவிற்கு கவர்ச்சி காட்ட காரணம் என்ன என்று தான் தெரியவில்லை. கீர்த்தி சுரேஷ் தமிழில் வந்தபோது நான் கவர்ச்சியாக நடிப்பது எனக்கு செட் ஆகாது என்று சொன்னவர். ஆனால் தற்போது கவர்ச்சியின் எல்லைக்கே சென்று கொண்டிருக்கிறார். இதற்கு காரணம் இவர் பாலிவுட் படம் பக்கம் போனதுதான். பாலிவுட்டில் ஒரு நடிகை நல்ல நிலைமைக்கு போக வேண்டுமென்றால் கண்டிப்பாக கவர்ச்சி இருந்துதான் ஆக வேண்டும். ஆதலால் கீர்த்தி சுரேஷ் என்ன அதற்கு விதிவிலக்கா? அதனால் அவர் அங்கு கவர்ச்சியில் களமிறங்கிவிட்டார். என்னவோ ஏதோ, இனிமேல் கல்யாணத்திற்கு பிறகு கீர்த்தி சுரேஷ் என்ன செய்ய போகிறார் என்றுதான் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். கீர்த்தி சுரேஷை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.